Hello friends, Pandiyan Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மீனா இருந்துட்டு நம்ம கோமதி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே தங்கிட்டு நாளைக்கு காலையில் இங்கேருந்து ரெடி ஆகிட்டு கோர்ட்டர்ஸ்க்கு போயிட்டு மீனா, ப்ளீஸ் மீனா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம செந்தில் இருந்துட்டு மீனாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ண உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு, மீனா எனக்கு தோசையும் சிக்கன் குழம்பும் செஞ்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மீனா இருந்துட்டு, உனக்கு தோசையும் கறி குழம்பு வேற கேக்குதா, லேட்டா வேற வரன்றியா, சரி சரின்னு சொல்லிட்டு அமைதியா வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன மீனா என்ன சொன்னா, எப்பவுமே வழக்கம் போல நீ தான் அவன்கிட்ட பேசிட்டு இருப்பான், அவன் தான் உங்ககிட்ட ஊன்னு சொல்லிட்டு இருப்பான், இப்போ என்ன வழக்கத்துக்கு மாறா டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு பிடிச்ச விஷயத்த சொல்றதுனால நான் அமைதியா கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும், கோமதி இருந்துட்டு நீ என்ன சொல்றேன்னு புரியல மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இல்லத்த இன்னைக்கு ஒரு நாள் நீ ஜாலியா இங்கே இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க, அதனாலதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம கோமதி இருந்துட்டு, அப்படியே மீனா ரொம்ப சந்தோஷம், உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் சமைக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, நீங்க இவ்வளவு சீக்கிரமா இங்க தங்குவீங்கன்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பாக்கல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா, இன்னைக்கு ஒரு நாள் உங்ககிட்ட ரொம்ப ஜாலியா இருக்க போறேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அரசி இருந்துட்டு, இங்க பாருங்க நீங்க இனிமே தினமும் இங்கவே வந்துருங்க, அண்ணன் மட்டும் அங்கேயே இருக்கட்டும், அண்ணன் தானே தனியா போகணும்னு ஆசைப்பட்டுச்சு, அதனால அண்ணனே தனியா இருந்துக்கிட்டோம், நீங்க போகாதீங்க அப்படின்றாங்க. இல்ல ராஜி, அதெல்லாம் சரியா வராது, உங்க அண்ணன் பாவம் இல்லையா, தனியா இருக்கும்ல அப்படின்றாங்க. இங்க பாருங்க நீ, அண்ணன் பாவம் தான், நான் இல்ல நல்லா சொல்லல, ஆனா அண்ணன் தானே தனியா போகணும்னு ஆசைப்பட்டுச்சு, அப்ப தனியாவே இருக்கட்டும் விட்டுருங்க அப்படின்றாங்க. இங்க பாரு, அவருக்கு நான் ஒய்ஃபா இருக்கிறதுனால அவர் கூட இருந்துதான் ஆகணும், அவர் பண்றதுக்கெல்லாம் நான் சகிச்சு தானே ஆகணும் அரசி, இன்னும் கொஞ்ச நாள் தானே, கண்டிப்பா நான் இந்த வீட்டுக்கே வந்துருவேன், ரொம்ப நாளெல்லாம் தாக்கு பிடிக்க முடியாது, கண்டிப்பா அவங்க அதாவது அதாவது அவங்களால ரொம்ப நாள் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அரசு இருந்துட்டு, எனக்கு தெரியும் கண்டிப்பா அண்ணன் சீக்கிரமா வந்துருன்னு எனக்கு தெரியும் நீ, ஆனா நீங்க ஏதாச்சும் பண்ணி சீக்கிரமா இந்த வீட்டுக்கு அண்ணனை கூட்டிட்டு வந்துருங்க அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, நீங்க இல்லாத வீடு ஒரு மாதிரியே இருக்கு அண்ணி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த வீட்டுல அவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியனும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே, என்னப்பா மீனா இன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிற, ரொம்ப சந்தோஷமா அப்படின்றாங்க. செந்தில் வரலையாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல இல்ல மாமா, எனக்கு இங்க வரணும்னு தோணுச்சு, அதனாலதான் ஆபீஸ்ல கொஞ்ச நேரம் பெர்மிஷன் போட்டு இங்க வந்துட்டேன் மாமா அப்படின்றாங்க. சரிப்பா சரிப்பா, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இப்பதான் அத்தை வடை எல்லாம் சுட்டு கொடுத்துட்டு போனாங்க, இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. அப்படியாப்பா சரிப்பா, நான் போயிட்டு வரேன் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா சமைக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கதிர் இருந்துட்டு டிராவல்ஸ்ல எல்லாம் வேலையை முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு அதாவது நம்ம மயில் மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் இருந்துட்டு சரவணன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணுங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ என்கிட்ட பேசவே தேவையில்லை, நீ எதுக்காக என்கிட்ட பேசுற? இங்க பாருங்க, நீங்க இப்படி என்கிட்ட பேசாம இருந்தீங்கன்னா போயிட்டு அத்தைக்கிட்டையும் மாமா கிட்ட சொல்லிடுவேன். இங்க பாருடி, போய் சொல்லிக்கோ, இதுக்கு மேல நான் எல்லா விஷயத்தையும் மறைச்சு வைக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இதுக்காக தான் நான் இவ கூட பேசாம இருக்கேன்னு நான் சொல்லிடுறேன்டி, போய் சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா நம்ம மயில இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க எப்ப பாரு இதையே சொல்லி நீ என்ன பயன்படுத்தாதீங்க, நீங்க சொல்றதா இருந்தா சொல்லிக்கோங்க, நானே போயிட்டு எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டு இந்த மாதிரிதான் உங்க பையன் பண்றாருன்னு சொல்லிட்டு நாங்க அவங்க கிட்ட சொல்றேன் அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ இவ்வளவு திமிரெல்லாம் பேசுவேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலடி, இவ்வளோ தப்பையும் எல்லா தப்பையும் நீயே பண்ணிட்டு இப்போ எந்த தப்பும் பண்ணாத மாதிரி இப்போ எல்லா தப்புமே நான் தான் பண்ண மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் பண்ணி வச்சுக்கிற பாத்தியா, இதெல்லாம் பார்த்தா எனக்கு பயங்கர கடுப்பா இருக்குது. இதெல்லாம் பார்த்தாதான் உன் மேல எனக்கு இன்னும் வெறுப்பு ஏறிட்டே இருக்குது. நீ பண்ண போய் பண்ண விஷயங்கள்லாம் கூட மன்னிச்சிடலாம், ஆனா இப்ப பண்ணிட்டு இருக்க பாத்தியா ஒரு விஷயம், அதை பார்த்தா என்னால சகிக்கவே முடியலடி. உன்னை பார்த்தா அவ்வளோ உன்னை அப்படியே செவுத்துல வச்சு நங்கு நங்கு நங்குன்னு குத்துணும் போல இருக்குடி. ஆனா என்ன பண்றது, என்னோட தலையெழுத்து, இதெல்லாம் அனுபவிச்சுதானே ஆகணும்னு அமைதியா இருக்கேன். இனிமேல் ஏதாச்சும் என்கிட்ட வம்பு வச்சுக்கிட்ட சத்தியமா இனிமே உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க இந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தீங்களா சத்தியமா போயிட்டு நான் மாமா கிட்ட சொல்லிட்டு இருங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், நீ இந்த மாதிரி பேசிட்டே இருக்காத, போய் சொல்லி விடு. அதுக்கப்புறம் நான் எதுக்காக இப்படி எல்லாம் பண்றேன்னு அவங்க கிட்ட சொல்லியாவது என்னோட மனசுல இருக்கிற பாரத்தெல்லாம் நான் இறக்கி வச்சிடுறேன் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, ராஜையும் கதிரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ராஜுக்கு ஆசை, அவங்க அதாவது ராஜுக்கு பிடிச்ச விஷயத்த எல்லாத்தையும் கதிர் தம்பி எப்படி செஞ்சு கொடுக்குறாங்க, அந்த மாதிரி எனக்கும் செஞ்சு கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணவே தோணாத? அது அட்லீஸ்ட் என் கூட பேசக்கூட கூடாதாங்க, உங்க கூட பேசுறது கூட எனக்கு உரிமை இல்லையா? இல்லடி, நீ என் கூட பேசுறது கூட உனக்கு உரிமையே இல்லை, இனிமே என் கூட பேசவே பேசாத அப்படின்னுறாங்க. இதை கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு, இங்க பாருங்க, இப்படிலாம் பேசாதீங்க, உங்க தம்பிங்க ரெண்டு பேருமே எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு புத்தியோடையும் எப்படி பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, செந்தில் தம்பி தனியா போயிட்டாங்க. தனியா போயிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்க, அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, கதிர் தம்பியும் அப்படிதான் டிராவல்ஸ் ஆரம்பிச்சு அதுல வர சம்பாதித்த எல்லாத்தையும் அவங்க அவங்க ஆசைப்பட்ட மாதிரி செலவு பண்ணிக்கிறாங்க. ஆனா நீங்க மட்டும் பாருங்க, பொதுவா வீட்டுக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து போடுறீங்க, எல்லாத்தையும் பொதுவா வச்சுக்கிறீங்க. இது எப்படிங்க? அவங்க மட்டும் அவங்கவுங்க சம்பாதிச்சு அவங்க வச்சுக்கலாம், நீங்க மட்டும் பொதுவா கொடுக்கணுமா? இது என்னங்க நியாயம்? நீங்களும் இந்த மாதிரி தனியா ஏதாச்சும் சம்பளம் கேளுங்க மாமா கிட்ட அப்படின்னாங்க. இங்க பாருடி, இந்த இப்படி இப்படி ஒரு விஷயம் நீ பேசுனேன்னு அப்பாக்கு தெரிஞ்சிச்சு கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டாரு.
இங்க பாரு, நான் பொதுவாக தாண்டி சம்பாதிப்பேன், என்னடி பண்ணுவ நீ? நான் இனிமே இப்படி தாண்டி இருக்க போறேன், நீ இஷ்டம் இருந்தா இருடி, இல்லைன்னா வெளியே போயிட்டே இரு அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, இப்படி எல்லாம் பொழைச்சா எப்படி மாமா ஊருக்கே உபதேசம் பண்ணிட்டு இருந்தா நான் எப்போ எனக்கு எப்போ மாமா நீ பண்ண போற அப்படின்றாங்க. இங்க பாருடி, நான் இத்தனை வருஷமா இப்படி தாண்டி இருந்தேன், இனிமேவும் இப்படிதான் இருக்க போறேன். இனிமே இந்த விஷயத்துல ஏதாச்சும் தலையிட்ட உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாருடி, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி எனக்கு என்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கர கோவமா இருக்கும். ஓ, இதுக்காக தான் உங்க அப்பனை எங்க கடைக்கு வேலைக்கு வர வச்சிருக்கியா? அந்த கடையை முழுசும் உன்னோட பேர்ல எழுதிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்க. அது நடக்கவே நடக்காதுடி. கூடிய சீக்கிரம் உன்னையும் சரி உங்க அப்பனையும் சரி இந்த கடைக்கு வர வைக்காத மாதிரி நான் பண்றேன்டி, அதை நீ பார்க்க தாண்டி போற அப்படின்னாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி எங்க அப்பாவை அசிங்கப்படுத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னாங்க. இங்க பாருடி, உங்க அப்பா தான் காசை எடுத்தான்னு உனக்கு தெரியும்ல, அது தெரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு பொய்ய சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? நீங்க எல்லாம் எப்படி இந்த ஜென்மத்துல எப்படிதான் இருக்கீங்கன்னே எனக்கு புரியல, எனக்கு உன்னை பார்த்தா அருவருப்பாடு இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க அப்படின்னாங்க. ஏன் நீங்க பண்றதுக்கெல்லாம் வேற எப்படி பேசுவாங்க? உன்னை கல்யாணம் பண்ணதை நினைச்சா எனக்கு அவ்வளோ அசிங்கமா இருக்குதுடி. எனக்கு கல்யாணம் நடக்காம இருந்திருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பேன்னு இப்பதாண்டி எனக்கு தோணுது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரப்போ நீங்க எவ்வளவு சந்தோஷமா என்னை பாத்துக்கிட்டீங்க, அந்த மாதிரி நீங்க என்னை பாத்துக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு ஏக்கமா இருக்குங்க. இங்க பாருடி, நீ பண்ற வேலைக்கெல்லாம் உன்னை ரொம்ப கொஞ்சிட்டு தான் உக்காந்துட்டு இருப்பாங்க. இங்க பாரு, இந்த மாதிரி என்கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கர கடுப்பாயிடும். இந்த மாதிரி பேசுற வேலையை நிறுத்திட்டு இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்பு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு பேசிட்டே இருக்கவும் சரவணனுக்கு பயங்கர கோவமா வந்து வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, மயில இருந்துட்டு என்னோட வாழ்க்கை மட்டும் எதுக்காக இப்படி இருக்குன்னே தெரியல. இங்க பாருங்க, எனக்கு பின்னாடி வந்தவங்க ரெண்டு பேருமே அவங்க ஓடிதான் வந்தாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா என்னோட வாழ்க்கை பாரு, எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன் நானு, என்னை புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. என்னை புரிஞ்சுக்காத ஒரு புருஷன், அதே மாதிரி என்னோட வாழ்க்கை சரியாகணும்னு நினைக்காத ஒரு அப்பா அம்மா. என்னோட வாழ்க்கை சரியாகணும்னு நினைச்சா அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா அது எதுவுமே பண்ணாம அவங்க குடும்பத்துக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ என்னோட வாழ்க்கைய அந்த இடத்துல நிக்க வச்சிட்டாங்களே. இப்படிப்பட்ட ஒரு ஜென்மம் நம்ம வாழ்ந்துதான் ஆகணுமா? இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு மயிலு மயிலுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க வேற, இவங்க தேவைக்கு மட்டும் இவங்க வேலைக்கு மட்டும் என்ன யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்போடு வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மயிலு இவ்வளவு நேரமா எங்க போயிருந்தேன், நான் எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், உனக்கு காது கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்க பையன் கூட பேசிட்டு இருந்த அத்தை அப்படின்னாங்க. அப்படியா, சரி சரி, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டா டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, போய் பேசிட்டு நீ அதுக்கப்புறம் நீ பேசிட்டு அதுக்கப்புறம் வா. இல்ல அத்தை, நான் எல்லாம் பேசி முடிச்சுட்டேன் அத்தை, அவ்வளவுதான் அப்படின்றாங்க. அப்படியா, என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல அத்தை, சும்மா தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே டல்லா இருக்கிறத பார்த்த ராஜு இருந்துட்டு, என்னக்கா ரொம்ப டல்லா இருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல ராஜு, ஒன்றும் இல்லை, இங்க பாருங்கக்கா மீனாக்கா வந்திருக்காங்க, உங்களுக்கு மீனாக்காவை பார்த்தா சந்தோஷமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சந்தோஷமா தான் இருக்கு மீனா, எப்ப மீனா வந்த அப்படின்னு சொல்லிட்டு டல்லா கேக்குறாங்க. அக்கா இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும்க்கா அப்படின்றாங்க. சரி மீனா, நீ போயிட்டு ரெஸ்ட் எடு, நான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு மீனாக்கு கால் பண்றாங்க. என்ன மீனா எல்லாத்தையும் சமைச்சு வச்சுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன சமைச்சு வச்சுட்டியா, எதுக்காக நான் சமைக்கணும், உங்களுக்கு தேவையானதை நீங்களே சமைச்சுக்கோங்க, வீட்டுக்கு வரத்துக்கு லேட் ஆகும்னு சொன்னீங்கல்ல, அதனால நான் இங்கவே தங்கிட்டேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கரமா கூப்பிடுறாங்க. இங்க பாருடி, ஆனா ஊனா அந்த வீட்டுக்கு போற வேலையை வச்சுக்காதன்னு சொல்லிட்டு எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஆனா இப்போ அந்த வீட்டுல வேற தங்கிட்டு வேற இருக்கியா நீ, இங்க பாருடி இப்பவே கிளம்பி நீ வீட்டுக்கு வரலன்னா பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்ன பிரச்சனை வேற மாதிரி ஆயிடும்ன்றீங்க நீங்க, உங்களுக்கு தேவையான உங்களுக்கு அடிமை வேலை செய்யறதுக்காக நான் வந்தேன், நான் சொல்லுங்க, உங்களுக்கு நீங்க தானே தனியா போகணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்களே பண்ணிக்கோங்க, நான் எதுக்காக பண்ணணும், என்னாலலாம் பண்ண முடியாது அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, உன்னோட புருஷன்டி நானு, உன்கிட்ட கோவப்படக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன், நீ என்ன கோவப்பட வச்சிடாத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க தான் என்ன கோவப்பட வச்சிட்டு இருக்கீங்க, எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கும் சுத்தமா புரியல. ஒரு பொண்டாட்டி வீட்டுல இருப்பாளே, சீக்கிரமா வீட்டுக்கு வரலான்னு இல்ல, அங்கங்க கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க வேலை தான் உங்களுக்கு அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும். இங்க பாரு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, யாரு அந்த பாண்டியன், உங்க அந்த பாண்டியன் மிஸ்டர் பாண்டியன் உங்ககிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி சொல்லி கொடுத்தாரா, இங்க பாருங்க மாமாவை பத்தி எல்லாம் இங்க பேசாதீங்க அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இங்க பாருடி மீனா, இப்போ நீ வீட்டுக்கு கிளம்பி வர போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, என்னால வர முடியாது, நீங்க வீட்டுக்கு லேட் ஆகும், வீட்டுக்கு வர லேட் ஆகும்னு சொன்னீங்க, அதனால எனக்கு அங்க வர விருப்பம் இல்லை, அதனாலதான் நான் இங்கே இருந்துட்டேன் அப்படின்றாங்க. நான் காலையில தான் வருவேன், போனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்திலுக்கு பயங்கரமா கோவம் வருது. நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, அதாவது அப்போ ட்ரிங்க்ஸ் வேற பண்ணிட்டு இருக்காரா, அதனால பயங்கர கோவத்தோட இன்னைக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டு அந்த பாண்டியனுக்கு இருக்கு, அந்த மிஸ்டர் பாண்டியனுக்கு எப்ப பாரு இதே தான் வேலை, என்னோட பொண்டாட்டியை எதுக்காக நீங்க எல்லாம் கூப்பிடணும், இவங்க எதுக்காக என்னோட பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டே இருக்கணும், இவங்க கூப்பிடுறதுனால தானே மீனா அங்க போயிட்டே இருக்கா, அவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லிட்டா இனிமே மீனாவை கூப்பிட மாட்டாங்கல்ல, அவங்க கிட்ட போயிட்டு மீனாவை இனிமே இந்த வீட்டுக்கு வர சொல்லாதீங்க, நான் அவங்க கிட்ட ஒரு பிரச்சனையை பண்ணாதான் இனிமே எதுவுமே பண்ணாம இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு அந்த வீட்டுக்கு போறதுக்காக ஆட்டோ பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, அந்த வீட்டுக்கும் போயிடுறாரு. வீட்டுக்கு போயிட்டு உடனே அந்த கதவை வந்து படா படா படான்னு அடிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு, என்ன இது, இன்னத்துக்கு யாரு இப்படி வந்து கதவை தட்டிட்டு இருக்கிறது, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு, கோமதி யார் அது கதவை தட்டுறது, போய் என்னன்னு பாரு, அதுவும் தட்டிட்டே வேற இருக்காங்க பாரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அரசு இருந்துட்டு, ஐயோ யாராச்சும் திருட இருந்து வந்துட்டாராம், எனக்கு பயமா இருக்கா நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, ஏய் நம்ம வீட்டுக்கு போய் யாரையும் திருட இருந்து வரப்போறாங்க, யாருமே வரமாட்டாங்க, நீ பயப்படாத, யாராச்சும் நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம ராஜு வந்துட்டு இல்ல இல்ல அரசி சொல்ற மாதிரி யாராச்சும் திருட இருந்து வந்துருவாங்களோ, எனக்கு பயமா இருக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி டைம்ல வீட்டுல எல்லாருமே தானே இருக்காங்க, எல்லாரும் இருக்கிற டைம்ல எப்படி பயப்படுவீங்க, யாரும் பயப்படாதீங்க, இப்போ அத்தை போயிட்டு கதவை திறப்பாங்க, யாருன்னு தெரிஞ்சிடும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு போயிட்டு கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்த உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு தள்ளாடி நிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏ செந்தில், அதுக்கப்புறம் நம்ம மீனாவை மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. கத்திட்ட உடனே அத்தை என்னாச்சு அத்தை, எதுக்காக கத்துறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு செந்தில் நிக்கிற நிலைமைய பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏங்க எதுக்காகங்க இப்ப இங்க வந்தீங்க, அதுவும் எந்த நிலைமையில இருக்கீங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சின்றதே இல்லையா, எதுக்காகங்க இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, ஏ மீனா என்னடி இது, டெய்லியும் இப்படிதானா வீட்டுக்கு வரான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாங்க அத்தை, என்னை இப்படிதான் அத்தை கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த பண்ணி பண்ணி என் மனசை கஷ்டப்படுத்துறதா தான் வேலை, அங்க தினமும் நான் அழுதுகிட்டு தான் இருக்கேன் அத்தை அப்படின்றாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, ஏன் என்னடி சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாங்க அத்தை, உங்க பையனை கல்யாணம் பண்ணதுக்கு நான் தினமும் இதை அனுபவிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட பாண்டியனுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருடி மீனா, உன்கிட்ட நான் என்னடி சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்க, உன்கிட்ட நான் தோசையும் கறி குழம்பும் செஞ்சு வைடி, வீட்டுக்கு வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நான் வந்துடுறேன் தானே சொன்னேன், ஆனா நீ என்ன பண்ணி வச்சிருக்க, இங்கே தங்கிடலான்னு உனக்கு ஒரு முடிவா, இங்க நம்ம வீட்டு பொழப்பெல்லாம் பாக்குறதுக்கு ஐடியாவே இல்லையா உனக்கு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்க தானே தனியா போகணும்னு ஆசைப்பட்டீங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்களே செஞ்சுக்கோங்க, நான் தான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்ல, நான் இங்கே நீங்க வரத்துக்கு லேட் ஆகும்னு சொன்னீங்க, அதனால நான் இங்கே தங்கிக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னனா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் உங்ககிட்ட நான் அங்க போயிட்டு தங்கிட்டு வான்னு சொன்னேனா, என்கிட்ட நீ பர்மிஷன் கேட்டியா, என்கிட்ட கேட்காம நீ எப்படி போலாம் நீ அங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு நான் அடிமை ஒன்றும் இல்லை, நீங்க செய்யறதெல்லாம் ஆமா ஆமா போட்டுக்கிட்டு உங்க பின்னாடி வரத்துக்கு நான் உங்களுக்கு அடிமையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடி, உன்னோட புருஷன் நீ நான் சொல்றதை மட்டும்தான் நீ கேட்கணும், புருஷன் சொல்றத பொண்டாட்டி கேட்டு தாண்டி ஆகணும், அது தப்பா இருந்தாலும் சரியா இருந்தாலும் அதை கேட்டு தாண்டி ஆகணும். இதை கேட்ட பாண்டியன் பயங்கரமா கோவத்தோட, இங்க பாருடா, அப்படி ஒன்றும் அவசியமே இல்லை, உங்ககிட்ட இந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லடா, எதுக்காகடா இப்ப அடிமையா அவ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு, ஓ உங்ககிட்ட யாருமே பேசலையே, நீங்க யாரு நீ நடுவில் வந்து பேசுறதுக்கு, நீங்க எதுக்காக என்கிட்ட பேசுறீங்க, இங்க பாருங்க, என்னோட பொண்டாட்டியை யாராவது இனிமே இங்க வர சொல்லி யாராச்சும் சொன்னீங்க அவங்களுக்கு மரியாதையே கிடையாது அப்படின்னாங்க. இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, ஏய் என்னடா பேசுற நீ, எதுக்காக அப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நான் எவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கணும் அவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு யாருக்குமே உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? இங்க எங்க வீட்டு பொழப்பு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மீனாக்கு சொல்லி கொடுத்து அனுப்புறீங்களா? அவளை எந்த வேலையுமே செய்யக்கூடாது, எல்லா வேலையுமே என்னையவே செய்ய விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லி கொடுக்குறீங்களா? அதனாலதான் அவ அப்படி பண்ணிட்டு இருக்காளா? நீங்க எல்லாம் சொல்லி கொடுக்கறதுனாலதான் அவ எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருடா, நீ பண்ண திமிரால அவ என்னடா பண்ணுவா, அவளும் பாவம் தான்டா, வேலைக்கு போயிட்டு வராதுல, நீயும் தான் எல்லா வேலையும் பாத்துக்கணும், அவளும் தான் பாக்கணும். இங்க பாருப்பா மீனா, ஏமா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் இவன்? இங்க பாருங்க மாமா, இனிமே இப்ப இப்படியே தான் மாமா டெய்லியும் அந்த வீட்டுக்கு போயிட்டு ஒரு வாரம் கூட ஆகாது, ஆனா நான் பல வருஷம் கொடுமைப்படுத்துற மாதிரி என்ன பண்றாரு மாமா. இவர் பண்றதெல்லாம் பார்த்தா என்னால சகிச்சுட்டு அந்த வீட்டுல இருக்கவே முடியல மாமா அப்படின்னாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருடி மீனா, நான் உன்னை கொடுமைப்படுத்துறேன்னா உனக்காக நான் வீட்டுல என்னென்னலாம் வாங்கி போட்டிருக்கேன், அதெல்லாம் பார்த்து கூட உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு உனக்கு தோணுதா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்காதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி தெரிஞ்சிருந்தும் நீங்க எதுக்காகங்க என்ன தனியா கூட்டிட்டு போனீங்க? எனக்கு தனியா இருக்கிறதுக்கு பிடிக்கலங்க, எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, அந்த நாலு செவுத்தை பார்த்துக்கிட்டே என்னால உக்காந்துட்டு இருக்க முடியல, எனக்கு இங்க இருக்குதாங்க பிடிச்சிருக்கு, பிளீஸ்ங்க நம்ம இங்க வந்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி மீனா, திரும்ப திரும்ப நீ இந்த வீட்லயே இருக்குன்னு சொன்னா எனக்கு பயங்கரமா கோவம் வந்துடும், அதுக்கப்புறம் உன்னை டிவோர்ஸ் கூட நான் பண்ணிடுவேன் அப்படின்றாங்க. இந்த வார்த்தையை கேட்ட மீனா பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்க பாருடா, என்னடா வார்த்தை சொல்ற நீ, ஃபர்ஸ்ட் நீ உள்ள வா, உள்ள வா, உள்ள வந்து பேசலாம். இங்க பாருங்க, நான் இந்த வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், இங்க பாருடி மீனா, இந்த வீட்டுக்கு வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, நீங்க இந்த நிலைமையில இருக்கிறப்ப உங்க கூட என்னால வர முடியாதுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருங்க, என்னோட பொண்டாட்டிக்கு சொல்லி கொடுத்து நீங்க என்னெல்லாம் பண்ணணும்னு தோணுதோ உங்களுக்கு நீங்க எல்லாத்தையுமே பண்ணுங்க, நானும் என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நானும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா நம்ம செந்தில் இருந்துட்டு பேசுவோம். அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்தா ராஜு இருந்துட்டு, அக்கா அழுகாதீங்கக்கா, ப்ளீஸ்க்கா அழுகாதீங்கக்கா, நீங்க அழுதா என்னால தாங்க முடியாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் பண்ற வேலையெல்லாம் பார்த்து பாண்டியனுக்கு பயங்கரமா கோவம் வருது. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு அந்த இடத்துலயே வாந்தி எடுக்கிறாரு. வாந்தி எடுத்ததை பார்த்து பயங்கரமான ஒரு நாத்த ஸ்மெல்லு வர்றதை பார்த்துட்டு எல்லாருமே ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கர கோவமா, இங்க பாருடி மீனா, நீ வீட்டுக்கு வரியா இல்லையா, நீ வீட்டுக்கு வரலன்னா வேற மாதிரி ஆயிரும் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி கீழே அங்கேயே விழுந்துடுறாரு. இதை பார்த்தா கோமதி இருந்துட்டு, ஐயோ என்னோட பையன் இப்படிப்பட்ட நிலைமையில ஆயிட்டானே, இவனுக்கு புத்தி கிட்ட கெட்டு போச்சா, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ஃபீலிங்ல பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்தில், அதாவது நம்ம கதிரும் சரவணனும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பாண்டியன் இருந்துட்டு அவனை உள்ள கூட்டிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை உள்ள கூட்டிட்டு வர வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம செந்திலும் சரவணனும் கதிரும் போயிட்டு செந்தில தாங்கி பிடிச்சி உள்ள கூட்டிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தா மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, எனக்கு எப்படியாப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா, இதெல்லாம் பார்த்தா என்னை எப்படி சந்தோஷமா இருக்க சொல்றீங்க, இந்த வீட்டுல இருந்த வரைக்கும் நான் நிம்மதியா இருந்தேன், அங்க போனதுல இருந்து என்னை கொடுமையா படுத்துறாரு, என்னால அவரு பண்றதெல்லாம் என்னால பாத்துக்கிட்டு இருக்கவே முடியல, டெய்லியும் குடிச்சிட்டு வராரு. அதுவும் நேரத்துக்கு கூட வரதில்ல. 11 மணி 12 மணி வீட்டுக்கு வர்றது. வீட்டுக்கு வந்த உடனே நான் எப்படி தனியா இருப்பேன்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை இவர் கூட இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இங்க பாரு மீனா, இனிமே நீ அவன் கூட போகவே தேவையில்ல. நீ அவன் தனியா போகணும்னா கூட போயிட்டு போறான். இனிமே நீ இங்க இரு. அவன் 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 கூட நீ போகணும்னு அவசியமே இல்லை மீனா. நீ அவன் கூட போகவே தேவையில்லை. நீ அவன் கூட போகக்கூடாது, அவ்வளவுதான் அப்படின்னுறாங்க. இதை கிட்ட மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, அவருக்கு புருஷனா அதாவது பொண்டாட்டியா இருக்கிறதுனாலதான் அவர் பண்றதெல்லாம் இவ்வளவு சகிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னால இதுக்கு மேல சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியாது அத்தை. என்னால இனிமே அவர் கூட போகவே முடியாது அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருப்பா மீனா, நீ அழுகாத, இனிமே நீ அவன் கூட போகவே போகாத. நீயே அவன் கூட போறேன்னு சொன்னாலேயே என்னால இனிமே அவன் கூட நீ போறத அனுமதிக்கவே முடியாது. கண்டிப்பா இப்படி பண்றவன் கூட நீ எப்படிமா இருக்க முடியும்? கண்டிப்பா இவன் கூட எல்லாம் இருக்கவே முடியாது. நீ அவன் கூட போகவே தேவையில்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்கப்பா, ஏதோ கோவத்துல தம்பி இப்படி எல்லாம் பண்ணிட்டான், நீங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அவனை திட்டாதீங்கப்பா அப்படின்றாங்க. இங்க பாருடா சரவணா, இந்த விஷயத்துல நீ எதுவும் பேசாதடா. அவன் பொண்டாட்டியை எப்படியெல்லாம் பாத்துட்டு இருக்கான் பாருடா. பொண்டாட்டியை கஷ்டப்படுத்தி பாக்குறதுக்கு தான் அதாவது இவனை கூட்டிட்டு இவளை ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா? புரியல எனக்கு. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது எதுக்கு? பொண்டாட்டிய சந்தோஷமா வச்சுக்கணும் தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்படி கொடுமைப்படுத்துறதுக்கா எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? இதுக்கு கல்யாணம் பண்ணாம இருந்திருக்காங்க இவன். எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டே இந்த புள்ளியை இவ்வளவு கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறத பார்த்துட்டு கோமதி இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நீ அழாத மீனா, நீ அழுறத பார்த்தா என்னால தாங்க முடியாது. இவன் இப்படி எல்லாம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இவன் என்னோட பையனானே எனக்கு சந்தேகமா இருக்குது. இவன் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது மீனா அப்படின்னாங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க. ஏதோ தெரியாம குடிச்சிட்டு வந்துட்டாரு அவரு, தெரியாம தான் பண்ணியிருப்பாரு, அவரை நீங்க திட்டாதீங்க அத்தை அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, இந்த நிலைமையிலயும் உன்னோட புருஷனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசுற. ஆனா எந்த வகையிலயாவது உனக்கு சப்போர்ட்டா இவன் நிக்கிறானா? எந்த வகையிலயும் சப்போர்ட்டா இல்ல. அவனுக்கு அவனோட சுயநலம் மட்டும்தான். அவன் நல்லா இருக்கணும், அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கணும். அதாவது ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எதுவுமே தெரியல அவனுக்கு. எதுவுமே உலகமே தெரியாம இருக்கிறான் போல. அதனாலதான் இப்படி எல்லாம் இருக்கான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருங்க, நான் அண்ணனை கூட்டிட்டு போய் என்னோட ரூம்ல படுக்க வச்சுக்கிறேன்னு இனி இன்னைக்கு மட்டும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு மயிலு கூட இருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும்னு இந்த நிலைமையில கூட யோசிச்சு நம்ம செந்தில கூட்டிட்டு போய் தூங்க போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம மயில் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இந்த நிலைமையிலையும் என்னை எப்படி என் கூட இருந்து எப்படி கழட்டிட்டு போலான்னு தான் யோசிக்கிறாரு இவரு. இவரெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்றது?
இவரை பார்த்தா எனக்கு அவ்வளோ கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கடுப்பாகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்கக்கா, இனிமே நீங்க மாமா கூட அந்த வீட்டுக்கு போகாதீங்க, நீங்க இங்கே இருங்க, அவரு தனியா போகணும்னு ஆசைப்பட்டா அவர் மட்டும் போய்க்கிட்டோம், நீங்க போகாதீங்க, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அழுகாதீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க வாருங்கக்கா, நீங்க வாங்க, என்னோட ரூம்ல தூங்கிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிரும் செந்தில் கூடவே போயிடுறாங்க. செந்தில், சரவணன், கதிர் இவங்க மூணு பேருமே ஒரு ரூம்ல படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு தனியா ரூம்ல போயிட்டு படுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, இங்க பாருங்கப்பா, நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கோவமா வருதுப்பா, நீங்க பண்ற வேலையால இப்போ மாமா என் கூட தூங்க கூட மாட்டேங்கிறாரு, நீங்க என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க இது பண்றதெல்லாம் ஒரு நாள் வீட்டுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா என்னை வீட்டை விட்டு துரத்த தான் போறாங்க. எதுக்காகப்பா என்னோட வாழ்க்கையில என்னோட வாழ்க்கை, அதாவது இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு அமைச்சு கொடுத்தீங்க, அதுக்கு நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம்ல, நம்ம வீட்லயே நான் நிம்மதியே இருந்திருப்பேன்ல, எதுக்காகப்பா என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துட்டு ஒரு பக்கம் ஃபோன் பண்ணி புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, இங்க பாரு மயிலு, வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல எதுக்காக மயிலு நீ இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? நம்ம இப்போ தண்ணி ஆத்து தண்ணி ஓடிட்டு இருக்குன்னா அதுல தண்ணி தாகுதுன்னு கொஞ்சம் மொண்டு குடிச்சா தப்பு இல்லை, நம்மளுக்கு தண்ணி தாங்குதுன்னு சொல்லிட்டு தானே மொண்டு குடிக்கிறோம், வேற எதுக்காக மொண்டு குடிக்கிறோம்? இதுல தப்பே இல்லை, எதுக்காக நீ இதெல்லாம் தப்புன்னு நினைக்கிற? இதெல்லாம் தப்பு இல்லை மயிலு, நம்ம எவ்வளவு சீக்கிரம் மாப்பிள்ளைய நம்ம வழிக்கு கொண்டு வரோங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீ மாப்பிள்ளைய உன்னோட பக்கம் கொண்டு வா, இங்க பாருமா, அது மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது அப்படின்றாங்க. அடுத்த நாள் காலையில நம்ம சுகன்யா இருந்துட்டு மொத வேலையா நம்ம பழனி கிட்ட, இங்க பாருங்க, இன்னைக்கு நீங்க பேசலைன்னா கண்டிப்பா நான் பேசதான் போறேன், நம்ம தனியா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம், உங்க அண்ணன் சொன்ன விஷயத்த நான் எல்லாத்தையும் சொல்ல போறேன், நீங்க பேசுறீங்களா இல்ல நான் பேசிட்டாவா அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா கேட்கவும், இங்க பாரு சுகன்யா, நைட்டு நடந்த பிரச்சனையில எல்லாருமே ரொம்ப அப்செட்டா இருக்காங்க, கொஞ்ச நேரம் இரு, அந்த பிரச்சனை முடிஞ்சிட்டுக்கு அப்புறம் நானே அவங்க கிட்ட பேசிக்கிறேன், அவங்க கிட்ட எப்படி பக்குவமா பேசி அவங்க கிட்ட புரிய வைக்கணுமோ அந்த மாதிரி புரிய வச்சுக்கிறேன். இங்க பாருங்க, அவங்க கிட்ட நீங்க எதுக்காக கெஞ்சணும் புரியல எனக்கு, நீங்க எதுக்காக அவங்க கிட்ட கெஞ்சி இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கணும்? இங்க பாருங்க, நீங்க அடிமையா இருக்கணும்னு அவசியமே இல்லை, உங்களை நம்பி நான் வந்திருக்கேன், ஏன்னா நீங்க நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்களா நினைக்கலையானே எனக்கு சுத்தமா புரியலங்க. இங்க பாரு சுகன்யா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு, எனக்கு உனக்கு ஆசை, நீ ஆசைப்பட்டதெல்லாம் எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கும் ஆசையா தான் இருக்கு, என்ன பண்றது, என்னோட நிலைமை அந்த மாதிரி இருக்கு, என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, நீ கொஞ்சம் இந்த பிரச்சனை முடிஞ்ச அப்புறமோ நான் மச்சாங்கிட்ட பேசி இதுக்கு சம்மதிக்க வைக்கிறேன் சரியா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே பேசலைன்னா இல்லைன்னா நானே அவங்க கிட்ட பேசிடுவேன். நீங்கள் இந்த மாதிரி அசிங்கப்பட்டுட்டு இருக்கிறதெல்லாம் என்னால் பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மயில் சீக்கிரமாக எழுந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லத்த எனக்கு தூக்கம் வரல, அதனால தான் வந்துட்டேன். நான் போயிட்டு வாசல்ல பெருக்கி கோலம் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதிக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. இந்த செந்தில் பை இப்படி பண்றதெல்லாம் பார்த்து பயங்கரமான கடுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு தூங்கி எழுந்துச்சு வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே என்ன மீனா நல்லா தூங்குனியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ நல்லா தூங்குனாத்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவும் அதுக்கப்புறம் போயிட்டு செந்தில் எழுந்துட்டானான்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, என்னால் அவங்க கிட்ட எல்லாம் பேச முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் செந்திலே எழுந்து வெளியே வரவும் இதெல்லாம் பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட செந்தில சட்டியை பிடிச்சிக்கிட்டு என்னடா என்னடா பழக்கம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் செந்தில் இருந்துட்டு நைட்டு பண்ணதெல்லாம் யோசிச்சு ஃபீல் பண்ணுவாரா இல்லை திரும்பவும் அந்த மாதிரி தான் சண்டை போடுவாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.